உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல எல்லாம் இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கன்னு மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே அப்படியே வந்து அவரோட இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு மூன்று மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய பதினோராம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய முயற்சியால் அனைத்தையும் தன்வயப்படுத்தக்கூடிய என் மனதிற்கு பிடித்த தனுசு ராசி நேயர்களே எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட அக்டோபர் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு, ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு. புரிஞ்சா? இப்படிதான் இருக்கு இந்த மாசம். என்ன நடக்குது? ஏதோ நடக்குது இல்ல, சரி நடந்துட்டு போட்டோம், எனக்கு தெரியாதுப்பா, இந்த ஒரு மாசம் எப்படியாவது நான் கடந்தா போதும் அப்படின்ற மாதிரிதான் இந்த ஒரு மாத காலம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நகர காத்திருக்கிறது. எதுக்கு நான் போய் ஏன்னா சொல்லி உங்களை ஏமாத்தி நான் நம்பி வர ராசி பலன் பாக்குறீங்க? அப்ப தப்பு தப்பா சொல்லி ஏற்கனவே நல்லா சொன்னதே தப்பா தான் கமெண்ட் போடுறீங்க. நான் தப்பா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சொல்லவே வேண்டாம். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து தான் வீட்டை தானே பார்த்து உங்களை அழகாக்கி உங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையும் கொடுத்து கொண்டிருந்த மிஸ்டர் குரு ராசிநாதன் பதினெட்டாம் தேதிக்கு மேல் அப்படியே எட்டாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். ஆனா ஒண்ணுப்பா, எட்டாம் இடத்துல அமர்ந்து குரு என்ற இடம் பால் படுவதனால் கொஞ்சம் தேவையில்லாம இது வரைக்கும் வாங்கின கடனு, கந்து வட்டி கடன், அந்த கடன், இந்த கடன் எல்லாம் அழிய போகுது.
ஸோ அது ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இஎம்ஐ கட்டி மாறாத விஷயம்லாம் ஏதோ ஒரு இடத்துல க்ளோஸ் ஆக போகுது. ஓகேவா? ஆனா ரெண்டாம் இடத்திற்கு பார்வை, நான்காம் இடத்திற்கு பார்வை, பன்னிரெண்டாம் இடத்திற்கு பார்வை, இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு வளர்ச்சி அதிகரிக்க போகுது. இந்த ரெண்டு பன்னெண்டு நடுவுல நீங்க மாட்டிட்டு இருக்கீங்கல்ல, இந்த அமைப்பு தான் ஒருத்தனை முன்னேற்றம். நான் எப்பயுமே சொல்லிட்டே இருக்கேன். சோ பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது நல்லா வந்து ஜாலியோ ஜில்கானாவா இருக்க போறீங்க, ஒன்னும் பிரச்சனை எல்லாம் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் இந்த தடவை வந்து அதான் சொல்றேன், என் வாழ்க்கை எதை நோக்கி போகிறதோ அதை நோக்கி நானும் போவேன் என்கிற ஞான மார்க்கத்துக்குள் பயணப்பட போறேன். என்ன போதோ போகுது எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்னாம் தேதி பிறந்தாச்சு, இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு வந்தாச்சு, சரியா, ஹோட்டலுக்கு போறதுக்கு காசு இருக்கு, இது போதும். இந்த மாசம் பெருசா நான் எதுவும் சம்பாதிக்க வேணாம், பெருசா நான் சேமிக்க வேணாம், பெருசா நான் ஆட வேணாம், பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். தீபாவளி மாசம் வேற வருது, எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆஃபர்ல எனக்கு நாலஞ்சு துணி கிடைக்குமா, அந்த கடையா பார்த்து நான் சர்ச் பண்ணி வச்சுட்டு அந்த கடைக்கு தான் போவேன். போயிட்டு ஒரு பத்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டு பில் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னு உட்காந்து கணக்கு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிதான் இந்த மாசம் போக போகுது. Okay, clear. வேற எதை பத்தியும் பெருசா நம்ம கவலைப்பட போறதே இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல உட்காந்து ரெண்டாம் இடத்த குரு பாக்குறாரா, ரெண்டாம் இடத்துல குரு பார்க்கும்போது கண்டிப்பாக குடும்பத்திற்குள் ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறது, வருமானம் பெருக போகிறது, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரியாக போகிறது, பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரியா போகுது, வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு கிடைக்க போகிறது, வருமானத்திற்காக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாக போகிறது. இந்த மாசம் அலைச்சல்லாம் குறைஞ்சு ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிருக்கும். மேபி நீங்க ஒரு இடத்துல உங்க ஒய்ஃப் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அதெல்லாம் மாறி ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே. ஆனா மிஸ்டர் சூரியன் நீச்சமாயில உட்கார்ந்து இருக்கிறாரு, துலாம்ல உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா பார்த்தோம்னா அது நம்மளுடைய பதினோராம் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு, நல்ல விஷயம் தானே, பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம் நம்ம. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது எப்படி இந்த கான்செப்டை கொண்டு வந்து கொடுக்கறது? நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து ஒரு பைசல் பண்றதுக்கான நேரம் இந்த உருவாகலாம். லேண்ட் சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை வேணாம், லேண்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் பைசல் பண்றதுக்கான நேரம் இருக்கலாம். உங்களுடைய தங்கை இல்லை உங்களுடைய காதலியோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய காலமாகத்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்பது இருக்கு. ஓகே, ஆஹ் அதை தாண்டியும் கொஞ்சம் அப்படியே வந்தீங்கன்னா கொஞ்சம் சளி பிடிக்கிறது, பிரீத்திங் ட்ரபிள் பண்றது, காய்ச்சல் வர்றது, ஆஹ் மறுபடியும் ஐயோ கொரோனா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பீதியை கலப்புற மாதிரி சில சில விஷயங்கள் எட்டி பார்க்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல்நலத்தில் ஒரு அசௌகரியம். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது உடல்நிலையை தானே குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராசிநாதன் வந்து உட்கார்ந்து இருக்கும் போது எட்டுல ராசிநாதன் இருக்கிறது ஒரு வகையில நல்லதா, ஆனா அது உச்சமாகி இருக்கிறது, அதனால நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். மேபி ஒரு வேற இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, உச்சமான இடத்துல இருக்கிறது அப்படின்றது it's good actually. இல்ல பெருசா நம்ம ஒன்றும் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்றேன். ஆஹ் இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பார்வை சூப்பர், ஒன்றும் பெருசா நெகட்டிவான விஷயங்கள் இல்லை, பாசிட்டிவான சைனா தான் நம்மளுக்கு இருக்கு. ஓகே, அதனால தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை போற போக்குல நான் போயிட்டு போறேன் அதுதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி போவீங்களே தவிர பெருசாலாம் இந்த தடவை ஒன்றும் நீங்க வந்து யோசிச்சு ஜெயிப்பீங்க, விஸ்வரூபம் வெற்றி எடுப்பீங்க, நான் மாசு காட்டுவீங்கலாம் சொல்லி உங்களை ஏமாத்த விரும்பல. போற போக்குல போச்சுன்னா உங்களுக்கும் நல்லது, வீட்டுல இருக்கவங்களுக்கும் நல்லது, அவ்வளவுதான். அதனால ஆனா என்ன, எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல ஏதோ ஒரு தடுமாற்றம் இல்லை ஏதோ ஒரு தடையை வந்து உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை கம்மியா வச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாது, நான் எக்ஸ்பெக்டேஷன் ஆன்லைன்ல சூப்பரா தான் எனக்கு ட்ரெஸ் வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா மாமா பிம்பிளிக்கா பிளானின் பிரபஞ்சம் கொடுத்துட்டு போயிடும். Okay, clear? அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆன்லைன் ஷாப்பிங்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. புதன் வேற போய் சுக்கிரன் வீட்டுல உட்காந்துருக்கான். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா எப்ப பார்த்தாலும் இந்த ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ற வேலையெல்லாம் விட்டுட்டு, ஆன்லைன்ல துணி போடுறதெல்லாம் விட்டுட்டு தீபாவளிக்கு போய் கடையில துணி எடுங்க. இதுதான் நான் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு தரக்கூடிய தாழ்மையான வேண்டுகோள். இல்லாட்டி அவன் உங்களை மொட்டை அடிச்சுட்டு போயிடுவான். அதனால அதுல கொஞ்சம் தனுசு ராசியில தனுசுல என்ன பிளானட் இருந்தாலும் இதேதான் நடக்க போகுது. அதனால கொஞ்சம் கவனமாக இந்த தடவை தனுசு ராசிக்காரர்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணக்கூடிய விஷயங்களை கவனமா இருங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் நான்காம் இடத்துல கொஞ்சம் சனி வந்து, நான் என்ன இப்படிதான் எடுப்பேன் இல்லையா, என்னதான் இருந்தாலும் சனி வக்ரம் ஆயிட்டு ஆஹ் வரக்கூடிய இடமாக இந்த மூன்றாம் இடத்துக்கு தான் வருது. நான்காம் இடத்துல வக்ரமானாலும் மூன்றாம் இடத்துல தான் வரப்போ சனி ராகு சேர்க்கை வேற. இது ஒரு மாதிரியான கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், ஒரு மாதிரியான நல்லவைகள்லாம் பண்ணுமா இருந்தாலும் ராகு கம்யூனிகேஷன் ஸ்கில்ல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கணும், பிரம்மாண்டமா ஒரு விஷயத்த பண்ணணும்னு உங்களை தூண்டிக்கிட்டே இருப்பார். அப்ப பிரம்மாண்டமா செய்யும் போது செலவும் பிரம்மாண்டமா தான் ஆகும். கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. நான் இவ்வளவு பண்ணேன் ஆனா எனக்கானது வருமா வராதா அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக். ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க ஒரு இடம் வாங்கி போடுறீங்க, இல்ல ஏதோ ஒரு முயற்சி பண்றீங்க, ஒரு செலவு பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு ப்ராஃபிட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தடவை ப்ராஃபிட் வருமா வராதான்னு உங்களையே நீங்க சுய பரிசோதனை செய்யறதுக்கான நேரமா இருக்கு. டைலமாவிலேயே இருப்பீங்க ஒரு மாதிரி வரும். அதனால என்ன சொல்றேன்னா போற போக்குல விட்டுருங்க. உங்களுக்கு வரணும்னு இருந்தா அது வந்துரும். அதனால அதை பத்தி நான் பெருசா ஒரி பண்ண. இந்த தடவை நீங்க எப்படி போதும் இந்த ஒரு மாசம் அப்படியே போட்டுண்டா சாமின்ற மாதிரி விட்டுட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பெருசா கவலைப்பட்டுக்க மாட்டீங்க. இல்ல அதை நான் அலசி ஆராய்ஞ்சி எப்பயும் மாதிரி நானே டாக்டர் ஆகி நானே மாத்திரை போட்டுக்குவேன்னு ஆரம்பிச்சீங்கன்னா தேவையில்லாம மனசு கசப்பு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. எட்டாம் இடத்துல ராசிநாதன் போறது அவ்வளவு சூப்பரா சொல்ல முடியுமானா எனக்கு தெரியாது, சொல்ல முடியாது, எதுக்கு நான் போய் சொல்லிக்கிட்டு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே. ஆனா எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை தரக்கூடிய இடங்கள்லாம் சூப்பரா இருக்குல்ல. சோ நான்காம் இடத்திற்கு பார்வை இருக்கும்போது வீடு, மனை, வண்டி, வாகனம் கட்டுறது, அதற்கான முயற்சிகள் மேற்கொள்றது, அதற்காக ஓடுறது, அதற்காக பணம் சேர்க்கறது, ஒரு இடத்த கட்டணுன்றதுக்காண்டி சில விஷயங்களை மேற்கொள்றது, சொந்தமா வீடு வாங்கலாமான்ற தாட் ப்ராசஸ் வர்றது, ஆஹ் உங்களுடைய வித்தை ஸ்தானம் அதிகரிக்கிறது, வித்யாஸ்தானம் அதிகரிக்கிறது, நிறைய கலைகள் மீது ஒரு ஆர்வம், நிறைய கிளாஸ் போடுறது. நீங்க வாத்தியாரா இருந்தீங்கன்னா, நீங்க வந்து வழக்கறிஞரா இருந்தா, பேச்சு தொழிலாக மேற்கொள்ளக்கூடிய ஆட்களாக இருந்தால், தரவு கமிஷன் ஏஜென்ட்ஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் உங்களுக்கெல்லாம் மிகச்சரியான யோகமான காலகட்டம் இந்த மாதம் உருவாக காத்திருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஸ்டில் ரியாலிட்டி என்னன்னா எது நடக்க போகுதோ அதுதான் நடக்க போகுது. பெருசா கவலைப்பட்டுக்காதீங்க, பெருசா எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்காதீங்க. இந்த ஒரு மாசம் எப்படி போனாலும் சரி, இந்த ஒரு மாசம் கடந்து போக போகுது, அவ்வளவுதான். ஏன்னா குரு ஒரு மூணு மாசம் அங்கதான் உட்கார்ந்துருக்க போறாரு. அதுக்குள்ளேயும் ஒரு வக்கரமும் ஆக போறாரு. நவம்பர் மாசம் ஏழாம் தேதிக்குள்ள ஒரு வக்கரகதியில ஆக போறாரு. அதனால ஒரு முதல் ஒரு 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 முப்பத்தஞ்சு நாற்பது நாள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த நன்மையை தரக்கூடிய காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஆனா இது எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டமும் கூட. சோ ரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போது நிறைய பேருக்கு உங்களுடைய புத்தியால் அந்த இடமே மகரத்தோட வீடா, காலபுருஷனுடைய வீடு.
பத்தாம் வீடு. அப்ப நிறைய கர்மாஸ்தானம் இயங்க போகுது. அப்ப கர்மிக்களை தீர்க்கறதுக்கான வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. அப்ப கர்மிகளை தீர்க்கறதுக்கான வேலை என்ன? ஆர்ஃபனேஜுக்கு ஹெல்ப் பண்றது, ஏதாவது திருக்கோவில்ல போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, செருப்பு தானம் பண்றது, புரியுது? இதெல்லாம் கர்மிகளை கழிக்கிறது கூட ஒரு நேரம். இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா ஜெயிச்சிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தடவை சேரிட்டிக்கு ஏதாவது ஒரு முடிஞ்ச ஒரு நூறு ரூபாய் டொனேஷன் எழுதி விட்டுருங்க. தேவையில்லாத வீண் விரயம் உங்களை வந்து நோக்காது. சரியா? அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு இல்ல ஏதாவது ஒரு சேரிட்டிக்கு இல்ல இல்லாதவங்களுக்கு உங்க ட்ரெஸ் தானம் கொடுக்கறது மிக சிறந்தான விஷயம். தயவு செஞ்சு நல்ல ட்ரெஸ்ஸை கொடுங்க. கிழிஞ்சு போன ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அவங்களை போட்டுக்க முடியாம பண்ணாதீங்க. அந்த மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸை கொடுக்கறது, ஏதோ ஒரு சேரிட்டிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுதல், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கான ஒரு கர்ம கணக்கை ஆக்டிவேட் பண்ணி விடும். அந்த இடத்துல குருவோட பார்வை விழுகும் போது ஓ சூப்பர்ல அப்படின்ற மாதிரி நல்லவை எல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்பை அப்படி யூட்டன் அடிச்சு உங்களுக்கு திருப்பி விட்டுருவாரு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாம நீங்க ஏதாவது ஒரு அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு அது உருவாக்கி விடும். ஓகே, பெண்களாக இருக்கிற பட்சத்துல வீட்டுல ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ், ஏதோ மாதிரி தொந்தரவு, ஏதோ ஒண்ணு சொல்ல முடியாம இருக்கே. எட்டாம் இடம் வழுக்கிறது இல்லையா? குருனாலே ஜாதகர் ஜாதகி தான் என்னை பொறுத்த வரைக்கும். எட்டாம் இடம் முழுக்கும் போது சரி, அப்படியே குரு நீங்க நாடி முறையில வச்சு அது பெண்ணாகவே இருந்தாலுமே, சுக்கிரன் பெண்ணாகவே இருந்தாலும் அவரும் நீச்சமா இருக்கான்ற போது தனுசு ராசி பெண்கள் ஆஹ் தேவையில்லாத மன உளைச்சலுக்குள் போவீங்க. அதெல்லாம் வேண்டாம். இது எல்லாமே temporary, everything is temporary, correct? எல்லாமே மாறப்போகுது. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எதுவுமே வந்து இப்படியே இருக்கும்லாம் சொல்ல முடியாது. யாருமே நூறு வருஷம் ஆண்டவனும் இல்லை, நூறு வருஷம் போனவனும் இல்லை. கண்டிப்பா தனுசு ராசி பெண்கள் நான் சொல்றேன், உங்களுடைய கண்ணீருக்கான விடையை காலம் சொல்லும், அதற்கான பதிலை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லாமே நல்லது நடக்க போகுது. சூப்பரா இருக்க போறீங்க, அட்டகாசமா இருக்க போறீங்க. கவனமா இருங்க. நீங்களா போய் ஒரு டிப்ரெஷனுக்குள்ள மாட்டிக்காதீங்க, டென்ஷனா இருக்காதீங்க. நீங்க இருந்தாதான் குடும்பம். வீட்டு பெண்கள் தான், வீட்டுல இருக்க பெண்கள் தான் அந்த சமூகத்துக்கே நீங்க தான், அதை வச்சுதான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்களா ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு, நீங்களா ஒரு டென்ஷன் ஏத்திக்கிட்டு, நீங்களா கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டு உங்க உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அக்டோபர் மாசம் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிறது, கொஞ்சம் அலைச்சலா இருக்கிறது, டைமே பத்தலன்ற மாதிரி இருக்கு, வேலைப்பளு அதிகமா இருக்கிறது, தேவையில்லாம சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வந்துட்டு போறது, ஆஹ் ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான விஷயங்கள் நடக்கலையேன்ற மாதிரியான ஒரு அங்காய்ப்படைகிறது, இதெல்லாம் வரதான் செய்யும் ஒரு பதினெட்டு தேதிக்கு அப்புறமாக. அதனால கொஞ்சம் அதுல கவ- அது வரைக்கும் சூரியன் இருந்து கொஞ்சம் சுக்கிரனை வலுவேத்தி விட்டுருவாரு. அப்புறம் சூரியனும் நீச்சமாயிட்டு சுக்கிரனும் கொஞ்சம் இது பண்ணும்போது கொஞ்சம் ஆஹ் உங்க மூத்த பிள்ளை, உங்களுடைய கணவர், உங்களுடைய அப்பாவினுடைய உடல்நிலை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி கோல்டு, ஃபீவர், சளியெல்லாம் பிடிக்காம பாத்துக்கோங்க. முன்னாடியே வந்து பாராசிட்டமால் போட்டுக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் எட்டி பாக்குது, அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் சனி வர உட்கார்ந்து அது வக்கரமா இருக்காருன்ற போது நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடுங்க. இல்லாட்டி அது தேவையில்லாத ஃபுட் பாய்சனை கொண்டு வந்து விட்டுடும். அதனால இந்த இடத்துல அதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்து கொண்டால் பாத்தீங்கன்னா சூரியனுக்கு சனியோட பார்வை வேற இருக்கு. அதனால அதை கொஞ்சம் பார்த்து, சனியை சூரியன் பார்த்தாலும் சூரியனை சனி பார்த்தாலும் சனியையும் சூரியன் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹீட்டு கொப்பளம் வர்றது, த்ரோட்டு கிட்ட ஏதோ ஒரு பெயினா இருக்கு, த்ரோட்டை பிடிக்கிறதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எட்டி பார்க்கலாம்.
அதனால ஹெல்த்ல கவனமா இருக்கணும், மென்டல் தாட்ல கவனமா இருக்கணும். ரெண்டுல மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். மத்தபடி எல்லாமே சூப்பரா தான் இருக்க போகுது. போற போக்குல இந்த ஒரு மாசத்தை விட்டுருவோம், அது நடக்கிறதெல்லாம் நடந்துட்டு போகுது. ஓகே, தனுசு ராசிக்கார குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சூப்பரா படிப்பீங்கன்னு சொல்லணும்னு தான் ஆசை. ஆனா ஏதோ இடத்துல லேக் ஆக போறீங்க. அதனால இந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் அடுத்த மாசம் ட்ரை பண்ணி அதை வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். அதனால பெருசா வந்து தனுசு ராசி குழந்தைகளாக வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள் பெருசா கவலைப்படாதீங்க. இன்னொரு மூன்று மாதத்துக்கு புள்ள அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். Okay, cool. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களால் மேல் சொன்ன அத்தனை பாயிண்ட் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போடுவோம். சாப்பிட்ற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம். அஜீரண கோளாறு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, வயித்தை பாத்துக்கணும், ஆஹ் கவனமா இருங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. பிள்ளைகள் உடல்நிலையில் கவனமா இருங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமா இருங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு பேசாதீங்க. இதெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் மேல் சொன்ன அத்தனை விஷயங்கள் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஒரு முயற்சியை மேற்கொள்ள போறீங்க. அதன் மூலமாக வருமானம் வரப்போகிறது. நல்லா கொஞ்சம் கர்ம காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணும்போது அதன் மூலமாக உங்களுடைய கர்மா கணக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேருக்கு நீங்க ஒரு நல்லது பண்ண போறீங்க, ஒரு வழிகாட்டியா இருக்க போறீங்க, முன் உதாரணமா இருக்க போறீங்க, எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. நீங்க அறுபது வயதை தாண்டி தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இந்த உடல் உபாதைகளில் கவனமாக இருக்க வேண்டும். சரி, அடிவயிறு, முட்டி, அதே மாதிரி கொஞ்சம் டயாலிசிஸ் பண்றதுக்கான நேரம் கூட சில பேருக்கு எட்டி பார்க்கலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் சந்திரன் புதனுடைய சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையை பொறுத்து கொஞ்சம் உடல்நிலையும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி லேண்ட் இஷ்யூலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டாலே போதுமானதுதான். மற்றபடி பெருசா நீங்க வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இந்த மாதம் இல்லை. சோ இந்த மாதம் நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா ஊஞ்சல் பாப்பீங்க. பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த ஊஞ்சல் பார்க்க போறீங்க. ஏதாவது ஊஞ்சல்ல வந்து அம்பிகை ஆடுற மாதிரி, ஊஞ்சல்ல வந்து பிள்ளையார் இருக்கிற மாதிரி, இல்ல ஊஞ்சல் நீங்க போகும்போது உங்க கண்ணுல ஊஞ்சல் படுறது, இல்ல ஊஞ்சல்ல வந்து பார்க் போகும்போது குழந்தைங்க உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஊஞ்சல் வந்து இந்த மாதம் உங்களோடு சம்பந்தப்பட போகிறது. அப்படின்னா என்ன, இப்படி இப்படிதான் போயிட்டு வரும், அதுதான் வாழ்க்கை, நீ பேசாம அமைதியா இரு அப்படின்றத பிரபஞ்சம் இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு காட்டக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். அதனால இந்த ஊஞ்சல் பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா சரபேஸ்வரருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதோடு சேர்ந்து மகாலட்சுமியும் புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. சோ சரபேஸ்வரருடைய வழிபாடு, பிரத்யங்கிரா தேவி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது.